அனைவருக்கும் வணக்கம். நேராக டாபிக் போயிடலாம். இப்போ வந்து நம்ம இந்தியாவில் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் முதலீட்டுக்கு ஒரு சேஃப்டின்னு பார்த்தீங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸ் ஸ்கீம் தாங்கிறது உங்களுக்கு தெரியும். இது இந்திய அரசாங்கத்தால் நடத்தப்பட்டு இருக்குது. இதில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணிட்டு நம்ம நிம்மதியாக தூங்கலாம். அதுதான் நம்ம மிக முக்கியமான விஷயம். அப்படியே பக்கத்தில் போட்டிருக்கேன் பாருங்கள். ஒரு அசட் அலோகேஷனை ஃபஸ்ட்லேருந்தே நான் சொல்லிட்டு வரேன். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இருபது டு ஐம்பது வயது வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பத்து டு பதினஞ்சு சதவீதம் வந்து நம்ம போஸ்ட் ஆஃபீஸ் ஆர் நேஷ்னலைஸ் பேங்கில் வந்து இன்வெஸ்ட் பண்ண நான் சொல்லியிருக்கேன். அதை பாருங்கள். அதுக்கு அடுத்தது வயது ஐம்பதுலேருந்து நூறு வரைக்கும் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நாற்பது சதவீதம் வந்து நேஷ்னலைஸ்டு பேங்க்கு போஸ்ட் ஆஃபீஸில் பண்ணுறது நம்மளுக்கு பெட்ரு. அதில் வர வட்டியை வேணால் நம்ம மியூச்சுவல் ஃபண்ட்லேயும் ஷேர்லேயும் வேணால் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அதுக்கு அடுத்தது போஸ்ட் ஆஃபீஸினுடைய மிக முக்கியமான ஒம்பது ஸ்கீமையும் நம்ம பார்த்துடலாம். இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு டாப் ஸ்கீமில் இருக்கிறது பார்த்திங்கன்னா சுகன்யா சம்ரிதி யோஜனா, எஸ்எஸ்ஏன்னு சொல்லுவாங்க. இது குழந்தைகளுக்கான சேவிங்ஸ் திட்டம். இது எலிஜிபிள் வந்து குழந்தைகள்லேருந்தே போடலாம். ஆனால் பிலோ பத்து வருஷம் அப்படிங்கும் போது என்ன பண்ணணுன்னா அவங்களுக்கு வந்து நம்ம ஒரு கேரண்டி கார்டியனாக நம்ம ஒன்று போடணும். அது வந்து ஒரு பேரண்ட்டு, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் யார் வேணாலும் போட்டுக்கலாம். அதுக்கடுத்து தாத்தா பாட்டிலாம் போட முடியாது. அப்படி இல்லைன்னா லீகலாக யார் பேரண்ட் இருக்காங்களோ அவங்க கண்டிப்பாக போட்டுக்கலாம். இதில் வந்து ரெண்டே ரெண்டு அக்கௌண்ட்டு தான் பண்ண முடியும். ரெண்டே ரெண்டு சில்ட்ரனுக்கு மட்டும் தான் போட முடியும். இதனுடைய லிமிட் பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது ரூபாயிலேருந்து ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் இயர்லி அப்படிங்கும்போது மாதம் வந்து பன்னெண்டாயிரம் ரூபா மேக்ஸிமம் நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாம். இதனுடைய இன்ட்ரெஸ்ட் ரேட் பார்த்திங்கன்னா எட்டு புள்ளி ரெண்டு. இது இயர்லி இயர்லி காம்பவுண்ட் ஆகும். ஒரு வருஷம் எவ்வளோ அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ணுறீங்களோ அந்த அமௌண்ட்டை வந்து ஒரு வருடம் கழித்து திருப்பி அதுக்கு இன்ட்ரெஸ்ட் போடுவாங்க. இதுதான் இயர்லி காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டு. இதனுடைய பீரியடு பார்த்திங்கன்னா பதினஞ்சு வருஷம் நம்ம மாதம் மாதம் கட்டணும். அதுக்கு அடுத்தது ஆறு மா வருஷம் நம்ம கட்ட வேண்டியதில்லை. இதனுடைய பீரியடு பார்த்திங்கன்னா இருபத்தோரு வருஷம். இதில் வந்து ஃபஸ்ட்டு பதினஞ்சு வருஷம் நம்ம மாதம் மாதம் கட்டணும். அதுக்கடுத்து ஒரு ஆறு வருஷம் நம்ம கட்ட தேவையில்லை. இதனுடைய மெச்சூரிட்டி பார்த்திங்கன்னா இருபத்தோரு வருஷம் கம்ப்ளீட் ஆனோன்னே மெச்சூரிட்டி ஆகிடும்.
இது உதாரணமாக ஒரு மாதம் ஒரு ஆயிரம் ரூபா கட்டுறீங்கன்னா பதினஞ்சு வருஷத்துக்கு ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா கட்டுவீங்க. அதுக்கடுத்தது ஆறு வருஷம் நீங்கள் கட்ட தேவையில்லை. ஆஃப்டர் டுவெண்ட்டி ஒன் இயர்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரத்தி இரநூறுவா கிடைக்கும். இது வந்து ஹையஸ்ட் இன்ட்ரெஸ்ட்டு எட்டு புள்ளி ரெண்டு. அதுக்கடுத்து ரெண்டாவது ஒரு சிறப்பு ஸ்கீம் பார்த்தீங்கன்னா சீனியர் சிட்டிசன்ஸ் தான் இதுக்கு பொருந்தும். Senior citizen savings scheme S C S S. இது வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து எட்டு புள்ளி ரெண்டு சதவீதம் இன்ட்ரெஸ்ட் வாங்கிக்கலாம். இது வருஷத்துக்கெல்லாம் நாலு தடவை தான் வாங்க முடியும். அதாவது குவார்டர்லி குவார்டர்லி தான் இன்ட்ரெஸ்ட் கொடுப்பாங்க. ஒன்று ஜனவரியில் கொடுப்பாங்க. ரெண்டாவது இன்ட்ரெஸ்ட் வந்து ஒன்று ஏப்ரலு, மூணாவது வந்து ஒன்றாந்தேதி ஜூலை மாதம், நாலாவது வந்து ஒன்றாந்தேதி அக்டோபர் மாதம். இப்படி வந்து இயர்லி ஃபோர் டைம்ஸ் தான் கொடுப்பாங்க. லிமிட் வந்து ஆயிரம் ரூபாயிலேருந்து முப்பது லட்ச ரூபா வரைக்கும் நீங்கள் போட்டுக்கலாம் ஒரு நபர். இதுக்கு எலிஜிபிள் வந்து அறுபது வருஷத்துக்கு மேலே இருக்கவங்க எல்லாத்துக்குமே இது பொருந்தும். ரெண்டாவது கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ரிட்டையர்டு கவர்மெண்ட் எம்ப்ளாயாக இருந்தால் அவங்க விஆர்எஸ் வாங்கியிருந்தாங்கன்னா ஐம்பத்தஞ்சு வருஷத்துக்கு மேலே போட்டுக்கலாம். ஆனால் ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்டு நீங்கள் வாங்கினோன்னா அது ஒரு மாதத்தில் இதை இன்வெஸ்ட் பண்ணோம். அது எவிடன்ஸ்லாம் அவங்க கேட்பாங்க, பார்த்துங்க. மூணாவது வந்து ரிட்டையர்டு டிஃபென்ஸ் சர்வீஸ், மிலிட்ரி சர்வீஸில் இருக்கிறவங்களும் ஐம்பது வருஷத்துக்கு மேலே போட்டுக்கலாம். இது உதாரணமாக ஒரு லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னா எட்டு புள்ளி ரெண்டு சதவீதம் இன்ட்ரெஸ்ட்டு மூணு மாதம் ஒரு தடவை கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாற்பத்தொம்பது ரூபா கொடுப்பாங்க. இது வந்து மந்த்லி பார்த்தீங்கன்னா அறுநூற்றி எண்பத்தி மூணு ரூபா வரும். இது வந்து ஒரு நல்ல அருமையான ஸ்கீமு. அதாவது சிட்டிசன் சீனியர் சிட்டிசன்ஸு நல்ல ஸ்கீமு ஸ்கீமு. மூணாவது வந்து நேஷ்னல் சேவிங்ஸ் ஸ்கீம் என்எஸ்சி. இது வந்து ஃபிக்ஸட் டெபாசிட்டு. எலிஜிபிள் வந்து எல்லாத்துக்குமே எலிஜிபிள். இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு புள்ளி ஏழு சதவீதம். இது இயர்லி காம்பவுண்ட் பண்ணிக்குவாங்க. லிமிட் வந்து ஆயிரம் ரூபாயிலேருந்து நோ லிமிட்டு, எவ்வளோ வேணாலும் நீங்கள் இதில் க ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போடலாம். உதாரணமாக ஒரு லட்ச ரூபா நீங்கள் போட்டிங்கன்னா அஞ்சு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரமா கிடைக்கும். அதே சமயத்தில் பத்து வருஷம் நாலு மாதத்தில் வந்து இது இரட்டிப்பாகுது, ரெண்டு லட்ச ரூபாயா நம்மளுக்கு கிடைக்கும். நாலாவது ஸ்கீம் பார்த்தீங்கன்னா கிசான் விகாஸ் பத்திரம். இது எல்லாத்துக்கும் ஒரு பரிச்சயமானது, கேவிபின்னு சொல்லுவாங்க. இது வந்து நம்ம ஒரு லட்ச ரூபா போட்டோமா ரெண்டு லட்ச ரூபா டபுள் ஆகும். அதுக்கு வந்து பீரியடு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஓ ஒம்பது வருஷம் ஏழு மாதம் இதனுடைய பீரியடு லிமிட்டு. இது எலிஜிபிள் வந்து யார் வேணாலும் போடலாம். இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு புள்ளி அஞ்சு. இது இயர்லி காம்பவுண்டாக பண்ணுறாங்க. இந்த கேவிபிங்கிறது எல்லாத்துக்குமே பரிச்சயமான ஒன்று தான்.
அதுக்கடுத்து அஞ்சாவது ஸ்கீம் வந்து மகிழா சம்மன் சேவிங்ஸ் ஸ்கீம் எம்எஸ்எஸ்எஸ். இது வந்து லேடிஸ்க்கு மட்டும்தான். எலிஜிபிள் வந்து எல்லா லேடிஸுக்குமே போடலாம். இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து வந்து பார்த்தீங்கன்னா ஏழு புள்ளி நாலு. இது வந்து குவார்ட்டர்லி குவார்ட்டர்லி வந்து இதுக்கு காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் பண்ணுவாங்க. லிமிட் வந்து ரெண்டு லட்ச ரூபாய்க்கு மேலே போட முடியாது. உதாரணமாக ஒரு ரெண்டு லட்ச ரூபா போட்டிங்கன்னா ரெண்டு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா ஏழு புள்ளி நாலு குவார்ட்டர்லி காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் மூலமாக நம்மளுக்கு ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபா கிடைக்கும். அதுக்கு அடுத்தது ஆறாவது ஸ்கீம் வந்து நேஷனல் சேவிங்ஸ் டைம் டெபாசிட், அதாவது என்எஸ்டிடி. இது வந்து ஃபிக்ஸட் டெபாசிட் தான். எலிஜிபிள் எல்லாருமே போடலாம். லிமிட் வந்து ஆயிரம் ரூபாயிலேருந்து இதுக்கு நோ ஏஜ் லிமிட்டு. இது வந்து ஒரு உதாரணத்துக்கு ஒரு லட்ச ரூபா போட்டிங்கன்னா இன்ட்ரெஸ்ட் வந்து ஒரு வருஷம் முடிஞ்சிச்சுன்னா ஆறு ஆறு புள்ளி ஒம்பது சதவீதம் இன்ட்ரெஸ்ட்டு கிடைக்கும். ஒரு லட்சத்தி ஏழாயிரத்தி எண்பத்தோரு ரூபா கிடைக்கும். ரெண்டு வருஷம் கம்ப்ளீட் பண்ணிங்கன்னா ஏழு சதவீதம் இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும். ஒரு லட்சத்தி பதினாலாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபா கிடைக்கும். மூணு வருஷம் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிங்கன்னா ஏழு புள்ளி ஒரு சதவீதம் ஒரு லட்சத்தி இருபத்தோராயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி மூணு ரூபா கிடைக்கும். அஞ்சு வருஷம் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிங்கன்னா ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் ஒரு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரத்தி ஐநூற்றி எழுபது ரூபா கிடைக்கும். அதுக்கடுத்தது ஏழாவது பார்த்தீங்கன்னா நேஷ்னல் சேவிங்ஸ் ரெக்கரிங் டெபாசிட், இது என்எஸ்ஆர்டின்னு சொல்லுவாங்க. இது வந்து rd மந்த்லி மந்த்லி போடுறது. எலிஜிபிள் எல்லாத்துக்குமே எலிஜிபிள். லிமிட்டு நூறுரூவாலேருந்து மேக்ஸிமம் நோ லிமிட்டு, எவ்வளோ வேணாலும் நீங்கள் கட்டலாம். இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு புள்ளி ஏழு. இது வந்து குவார்ட்டர்லி காம்பவுண்டட். ஒரு மூணு மாதம் முடிஞ்சோன்னு முடிஞ்சோன்னே இது இன்ட்ரெஸ்ட் வந்து காம்பவுண்ட் பண்ணுவாங்க. மந்த்லி உதாரணமாக ஒரு ஆயிரம் ரூபா கட்டுறீங்கன்னா இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து ஆறு புள்ளி ஏழு. இது குவார்ட்டர்லி காம்பவுண்டடு. ஃபைவ் இயர்ஸில் அசல் பார்த்தீங்கன்னா ஒரு அறுபதாயிரரூவா கட்டுவீங்க. வட்டி பார்த்தீங்கன்னா பதினோரு ஆயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு வட்டி கிடைக்குது. டோட்டலாக பார்த்தீங்கன்னா எழுபத்தோராயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு ரூபா உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கு அடுத்தது எட்டாவது ஸ்கீம் பார்த்தீங்கன்னா post office monthly income scheme, M அதாவது எம்ஐஎஸ் என்பார்கள். இது வந்து ஃபிக்ஸட் டெபாசிட்டு. எலிஜிபிள் வந்து எல்லாத்துக்குமே எலிஜிபிள். லிமிட் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிளாக இருந்தீங்கன்னா ஏழு லட்ச ரூபா நீங்கள் செலுத்தணும். ஜாயிண்டாக இருந்தால் ஒரு பதினஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் நீங்கள் போட்டுக்கலாம். இதனுடைய இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு புள்ளி நாலு. இது மந்த்லி மந்த்லி இன்ட்ரெஸ்ட் வாங்கிக்கலாம். இதுதான் இதில் ரொம்ப சிறப்பான ஸ்கீமு. சீனியர் சிட்டிசனில் பார்த்தீங்கன்னா நீங்கள் மூணு மாதம் ஒரு தடவை தான் வாங்க முடியும். இது ஒன்று தான் மாதம் மாதம் நீங்கள் வாங்கிக்க முடியும். உதாரணமாக நீங்கள் ஒரு லட்ச ரூபா செலுத்துறீங்கன்னா மாத இன்ட்ரெஸ்ட் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி பதினாறு ரூபா வாங்கிக்கலாம். இது ஒரு நல்ல அருமையான ஸ்கீமு. நைன்த்து வந்து ஸ்கீம் வந்து பப்ளிக் ப்ராவிடென்ட் ஃபண்டு. இது எல்லாத்துக்குமே தெரியும், பிபிஎஃப் அப்படிம்பாங்க. இந்த ஸ்கீம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலேருந்து முன்னாடியே இருந்தே இருக்குது.
இதுக்கு வந்து எலிஜிபிள் வந்து பதினெட்டு வயசுக்கு மேலே தான் ஏழு புள்ளி ஒரு சதவீதம் கிடைக்கும். இதனுடைய இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு புள்ளி ஒன்று. இது இயர்லி இயர்லி காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டாக பண்ணுவாங்க. இதனுடைய லிமிட் வந்து ஐநூறுலேருந்து ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரைக்கும் தான் பண்ண முடியும். அதாவது மாதம் ஒரு பன்னெண்டாயிரம் ரூபா வரைக்கும் தான் இது பண்ண முடியும். இப்போ வந்து ஒரு மாதம் ஒரு பன்னெண்டாயிரம் வீதம் ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு நீங்கள் கட்டினீங்கன்னா உங்களுக்கு வந்து நாற்பது லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரத்தி இரநூத்தி பத்து ரூபா கிடைக்கும். இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டு ஏழு புள்ளி ஒன்றுங்கிறது இது மாறலாம். அதனால் இந்த மாதிரி ஸ்கீம்லாம் நீங்கள் ஃபுல்லாக அனலைஸ் பண்ணுங்கள். அனலைஸ் பண்ணிட்டு, ஏன்னா நம்ம வந்து போஸ்ட் ஆஃபீஸில் நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணிட்டா நம்ம நிம்மதியாக தூங்க முடியும். ஒரு ஐம்பதுக்கு மேலே இதெல்லாம் ஒரு கம்பல்சரியாக பண்ணணும் அப்படிங்கிறத என்னுடைய கருத்து. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த காணொலியிலும் சுவாரஸ்யமான விஷயங்களுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.